என் பேர் சத்யா. நான் மண்ணாடிமங்கலத்துலேருந்து இங்கே சோழவந்தானில் இருக்க அரசு பணி IAS அகாடமியில் குரூப் 2 கோச்சிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு 6 மாசமாக இங்கே வரேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஃபீல்டுக்குள்ளே வரும்போது எனக்கு என்ன படிக்கணும் எதுவுமே தெரியாது. சும்மா காலேஜ் முடிச்சோன்னே நம்ம வந்து குரூப் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சி ஒரு மைண்ட் செட்டோட தான் வந்தேன். நான் நிறையா கோச்சிங் கிளாஸ் எங்கள் அப்பா மூலமாக நிறையா போய் பார்த்தேன். அதுக்கப்புறமா தான் இங்கே வந்து சேர்ந்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது எனக்கு வந்து எப்படி இருக்குமோ அப்படின்னு இது எதுவுமே எனக்கு தெரியாது. இங்கே நல்லா சொல்லிக் கொடுப்பாங்களா என்னன்னு கூட எனக்கு தெரியாது. ஒரு டவுட்லேயே தான் இங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து சேர்ந்தேன். ஆனால் வந்து கிளாஸஸ் போக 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 தான் தெரிஞ்சிச்சு, இந்த கோச்சிங் வந்து நமக்கு ஏற்ற மாதிரி இருக்குது, புரிஞ்சு இங்கே வந்தது பிறகு மற்ற இன்ஸ்டியூட்டில் எப்படின்னு எனக்கு தெரியல. இங்கே வந்து நான் வந்து படிக்கிறது எல்லாமே நான் புரிஞ்சு படிச்சிருக்கேன். இப்போ நான் 6 மாசமா படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடத்தின டாபிக் இப்போ கேட்டால் கூட என்னால் சொல்ல முடியும். ஏன்னா நாங்கள் நிறையா டைம் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருப்போம். டெய்லி டெய்லி ரிவிஷன் டாபிக் வந்து எங்கள் சார் சொல்லுவாங்க. அந்த ரிவிஷன் டாபிக் டெய்லி டெய்லி நாங்கள் படிச்சுட்டு வந்து மறுநாள் வந்து கொஷின் செஷன் இருக்கும். எந்தெந்த இன்ஸ்டியூட்டில் கொஷின் செஷன் இருக்கும்னு எனக்கு தெரியல. ஆனால் இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து இதுக்காகவே ஒதுக்கி 10-15 நிமிஷத்துக்கிட்ட கொஷின்ஸ் தான், ஸ்பாட் டெஸ்ட் மாதிரி நடக்கும். அது நடந்து முடிச்சுட்டு தான் அடுத்த டாபிக் உள்ளே போவோம். அன்னைக்கு டாபிக் உரியதை வந்து அந்த கிளாஸ் முடிச்சோன்னே இதில் என்னென்ன ஓவராலாக படிக்கணும், என்னென்ன படிக்கணும், முக்கியமான பாயிண்ட்னு ஓவர் வியூவாக கடைசியாக வந்து ஒருக்க சொல்லும் போது நமக்கு இங்கே கிளாஸ் முடிக்கும் போதே ஓரளவு எல்லாமே மைண்டில் வந்து நின்றும், ஓரளவு படித்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டில் போய் நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கணும்னு அவசியம் இல்லை. அதை ஒருக்க ரீகால் பண்ணிட்டு அப்படியே நம்ம ரீட் பண்ணாவே நமக்கு ஒரு முக்கால்வாசி அது வந்து நமக்கு தெளிவாக வந்துடும். இந்த கோச்சிங் வந்து வேற எந்த சென்டரில் எனக்கு கிடைக்கும்னு தெரியல. இங்கே வந்து இங்கே படிக்கிறதுல வந்து எனக்கு ரொம்ப பெருமை தான், எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இப்போ 6 மாசமா நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் குரூப் 2 எழுதுனேன், நான் குரூப் 4 எழுதுனேன். அப்போ வந்து எனக்கு எதுவுமே தெரியாது. குரூப் 2 எழுதும் போது ஏதோ ஏதோ ஓரளவுக்கு நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கு, முன்னாடிக்கு இப்போ நம்ம பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தோணுச்சு. இப்போ நெக்ஸ்ட் வர இதில் எப்படினாலும் கிளியர் பண்ணி போயிடணும்னு ஒரு இதில் இருக்கேன். கண்டிப்பாக போயிடுவேன்னு நம்புறேன்.